அஸ்ஸலாமு அலைக்கும் தா.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா? ஏன் வீடியோல இன்னொரு ரெண்டு வீடியோ இருக்குது. என்ன ஒண்ணு, நமக்கு இந்த ஜோடி சாலுக்கு நம்ம வழக்கம் போல போன மாசம் ரூபா கொடுத்து வச்சிருந்தாங்களே ஒரு 10 வியாபாரிய, அதே வியாபாரியே இந்த தடவையும் 10 பேரு ரூபா கொடுத்து வச்சுட்டாங்க. அதான் வந்தோடனே எங்களுக்கு சரக்கு போட்டு தான் நீங்க வீடியோ போடணும்னு. அல்ஹம்துலில்லாஹ், சரக்கு வந்த உடனே அவங்களுக்கு 10 வியாபாரிக்குமே எடுத்து வச்சுட்டோம். அவங்களுக்கு குறியீடு கூட எடுத்து வச்சுட்டோம். இப்ப வீடியோ போட போறோம் இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. எப்பயும் போல நம்மகிட்ட 8 ஜோடி 8 மாடல்ல வந்திருக்குது. 8 டிசைன்லயும் இதே மாதிரி 10 லாட் வந்திருக்குது. ஒரு வழக்கம் போல 300 வியாபாரிகளுக்கு நம்ம கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நீங்க என்ன பண்ணுங்க, சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. அதிகபட்சம் வந்து ஒரு வாரம் தான் நம்ம இந்த ஜோடி சால்லாம் நிக்குது. ஒரு வாரத்துக்கு மேல நம்மகிட்ட காலி ஆயிருது. அப்புறம் அடுத்த மாசம் வர வரலையும் அவங்கள வெயிட் பண்ண சொல்ல வேண்டியது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இது பாத்தீங்கன்னா இந்த தடவை பாத்தீங்கன்னா மாசாலா ரொம்ப அருமையா வந்திருக்கும். சின்ன பிள்ளைகள்ல பாத்தீங்கன்னா டப்பு டப்புன்னு அமைக்கி வெடிச்சு விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரியான பூ எல்லாமே வித்தியாசமா வாங்கி தரணும். ஒரே பூவோட வாங்கி கொடுக்க கூடாது. ஒவ்வொரு டைமும் வந்து நீங்க வாங்குறவங்க நல்லா டிஃப்ரெண்டா வாங்கணுன்றதுக்காக வேண்டி உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொரு பூவும் வித்தியாசமா வாங்கி தர்றேன். எல்லா கலருமே ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். டிசைனும் எல்லாமே அம்சமா இருக்கும். நம்மகிட்ட துணி குவாலிட்டியா இருக்கும். எதான் உங்கள்கிட்ட வாங்குற துணி எல்லாம் ரொம்ப அருமையா குவாலிட்டியா இருக்குதா எல்லாம் சொல்றீங்க. உங்களுடைய நீங்க கொடுக்குற மாதிரி ஜோடி சாலு திக்னஸா கெட்டியா நல்லா குவாலிட்டியா வேற எங்கேயும் கிடைக்கல தான் சொல்றீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிசைனு இதையுமே பாருங்க, அதே மாதிரி வித்தியாசமா இருக்கும். எல்லா கலருமே நல்லா இருக்கும். இந்த பூவும் பாருங்க, அருமையா அட்டகாசமா இருக்கும். இதுவுமே மாசால்லா பூ ரொம்ப அருமையா இருக்கும். இதுலயும் பாருங்க கலர் எல்லாம் அருமையா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இது எல்லா டிசைனுமே உங்களுக்கு. இது நம்ம போன வாரம் வாங்கி கொடுத்த ஒரு டிசைன் தான். இதுவுமே நம்ம போன வாரம் வாங்கி கொடுத்தோம். ஆமா, இந்த மாதிரி நீங்க போட்டோ அனுப்பி என்கிட்ட கேட்டீங்க, ஏத்தா இதெல்லாம் வெளியில எங்களுக்கு 150 ரூபா விற்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள்கிட்ட கிடைக்குமா கேட்டீங்க. என்கிட்ட இதுவுமே 140 ரூபா தான். பாத்தீங்கன்னா இந்த இது நீங்க போட்டோ அனுப்பி கேட்டீங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வாங்கி கொடுங்க தா. இந்த ரெண்டு ஐட்டமும் உங்களுக்கு வந்து நீங்க கேட்டதுனால இறக்கியிருக்கோம், 140 ரூபா தான். இதுவுமே போன தடவை வாங்கி கொடுத்தது இல்லை, புது மாடல் தான்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, வழக்கம் போல 8 டிசைன்லயும் உங்களுக்கு வந்துடும். ஒரு 2 சால் கடையில சூஸ் பண்ணி போட்டுக்கிடுவாங்க. இது இல்லாம வந்து ஒரு இதை விட கொஞ்சம் நீளம் கூடுதலா சால் நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கிட்டத்தட்ட 2-3 தடவை கேட்டீங்க. இந்த தடவை இந்த சாலை இது வழக்கமா கொடுக்குற சைஸ் எப்பயும் போல அதே நீளம் வழக்கமா கொடுக்குற நீள அகலம் இருக்கும். இது வந்து வழக்கமா கொடுக்குற நீள அகலம் இல்லாம கொஞ்சம் நீளம் கூடுதலா நான் உங்களுக்காண்டி இந்த தடவை 2 சரக்கு இறக்கியிருக்கேன் பாருங்க. இன்ஷால்லா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருக்கு, திருப்தியா இருக்குன்னா வேணா ஒரு 10 ரூபா கூட வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு வாங்கி தரேன். பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு கொஞ்சம் நீளம் கூடுதலா வேணும் தான் எனக்கு கொஞ்சம் ரேட்டு கூட இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட கேட்டீங்க, கேட்டுட்டே இருந்தீங்க. இருக்குது, நான் வாங்குற இடத்துல சரக்கு ரொம்ப குவாலிட்டியான சரக்கு, நீளம் கூடுன்னு இருக்குது. நம்ம வாங்கி விற்கிறதுல ரேட்டு வந்து நமக்கு வந்து அந்த மினிமம் அந்த ரேட்லயே கொடுப்போம்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தேன். வேணும்னு கேட்டனால இந்த சாலம் தடவை இறக்கியிருக்கேன். அந்த சாலுக்கும் இந்த சாலுக்கும் நீங்க வாங்கினா தெரியும். அதையும் இதையும் அளந்து பார்த்தீங்கன்னா நீளம் கூடுதலா இருக்கும், நீளம் அகலமும் கூடுதலா இருக்கும் உங்களுக்கு. சாலை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் லுக்கா இருக்கும். குவாலிட்டியும் நல்லா இருக்கும். அதே குவாலிட்டி தான், துணியெல்லாம் சேம் குவாலிட்டி தான். ஆனா டிசைன் ரொம்ப அருமையா இருக்கும், நீளம் கூடுதலா இருக்கும். கலருமே பாருங்க, இந்த மாதிரி உள்ள அழகா பூ, ஃபிளவர் பூ ரொம்ப அருமையா இருக்கும். இதுல 5 ஜோடி, இதுல 5 ஜோடி உங்களுக்கு கலந்து வந்துடும். 150 ரூபா வந்துடும் ஜோடி. இதுவுமே பாருங்க ரொம்ப அருமையா இருக்கும். இதுலயும் இன்ஷால்லா வேணுன்றவங்க வாங்கிக்கிங்க. பெரிய சாலா கேட்டவங்க ஒரு 10 ரூபா சேர்த்து வச்சு வித்துக்கலாம்ன்றவங்க வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. நம்ம ஜோடி சால் போட்டா மேக்சிமம் ஒரு வாரம் தான் இன்ஷால்லா. அதிகபட்சம் 300 வியாபாரிக்கு வாங்கி முடிச்சிருவாங்க. நம்ம பிளான் பண்ணபடி இப்ப போட்ட காட்டன் சால் வீடியோ, ரயான் சால் வீடியோ எல்லாம் பிளான் பண்ணபடி எல்லாம் 2 நாளுக்குள்ள 2 நாளுக்குள்ள சரக்கு ஃபுல்லா காலி ஆயிருச்சு. மேக்சிமம் ஒரு சில ஐட்டங்கள்ல ஒரு 5 10 ஒதுங்கி இருக்குது. வேணா வியாபாரியை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ முன்னால போட்ட ரயான் சால் வீடியோ இன்னும் ஒரு 2 ரயான் சால் வீடியோ இருக்குது. அது இன்ஷால்லா உங்களுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் இன்ஷால்லா பாத்தீங்கன்னா இந்த ஜோடி சாலை புக் பண்றோம், புக் பண்ணி வாங்கிட்டே இருங்க. ஒரு வாரத்துல காலியாகி போயிடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.